Vijay பாஜக பின்னாலே இருந்து இயக்குகிறதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வலுவாக இருக்கு. இன்னும் களத்துக்கே வராதவர், வீட்டை விட்டு வெளியிலே வராதவருக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்து அவரை அடைக்கலம் காக்குது அப்படின்னா,
கமெண்ட்ஸ்லயோ இல்ல நிறைய நெட்டிசன்கள் சொல்லக்கூடியது என்னன்னா, நடைப்பயணம் போது அவர் மேல முட்டை வீசணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அதனாலேயே இந்த பாதுகாப்பு வந்து அவருக்கு கொடுத்துருக்காங்க.
ட்விட்டர்லையும் சோசியல் மீடியாவிலையும் வர்ற கமெண்ட்டுக்காக பாதுகாப்பு கொடுக்கணும், நம்ம ரெண்டு பேருக்கும் கொடுக்கணும்.
அப்போ இது வந்து அவசியமற்றதுன்னு சொல்றீங்களா?
தேவையில்லாத ஆணி இது. இது பிஜேபி விஜயை உரம் போட்டு வளர்க்கறதுக்காக, பாதுகாக்கிறதுக்காக பண்ணக்கூடிய வேலை இது. நீ சேவை செய்யறதுக்கு எதுக்கு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்? ஒரு பக்கம் ஜான் ஆரோக்கியசாமியை கூட்டு வர்றீங்க, ஒரு பக்கம்
இல்ல சார், சேவை செய்யணும் அப்படின்னா அதுக்கு அதிகாரம் தேவை. அதிகாரம் வேணும்னா அதுக்கு பொலிட்டிக்கல் பவருக்கு போய் உட்காரணும்னா அதுக்கு இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் தேவைப்படுறாங்க இல்லையா?
நல்லது செஞ்சா மக்கள் உங்களை தானாக கொண்டு போய் உட்கார வச்சிருவாங்க. இப்ப மக்கள் பிரச்சனைக்கு விஜயினுடைய செயல்பாடுகள் என்ன இருக்கு? இப்போ மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரே நாடு ஒரே தேர்தலில் விஜயினுடைய நிலைப்பாடு என்ன இருக்கு? பெரியாரை பற்றி விமர்சனம் பண்றார் சீமான், ரொம்ப தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்றாரு. திமுக அதை செய்யல, நீங்க செய்யுங்க, உங்களுடைய கொள்கை தலைவர்ன்றீங்களே,
இல்ல சார், ஆனா அவங்க அவங்க அந்த நிலை தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இருக்குன்றாங்க.
ஏதாவது vijay முதலமைச்சர் ஆக்குறதா?
இல்ல சார், அந்த அந்த அளவுக்கு கட்சி மோசமான நிலையில இருக்குன்னு சொல்றாங்க.
என்ன மோசமான நிலைமையா இருந்தாலும் vijay முதலமைச்சர் ஆக்குறதுக்கு பாடுபடுவாரா? ராகுல் காந்தி போன நடைப்பயணமும் vijay போற நடைப்பயணமும் வேறு வேறு. ராகுல் காந்தி நடைப்பயணம் உண்மையாகவே நடந்தார். vijay வந்து எப்படி நடக்க போறாருங்கிறது பொறுத்திருந்தா பார்க்கணும். நேரில் போறாரா?
பெரியார் அவர்களை பத்தி சீமான் அவர்கள் சொல்றாரு அப்படின்னா அவர் இன்னைக்கு ஒண்ணு பேசுவாரு, நாளைக்கு ஒண்ணு பேசுவாரு. அதுக்கெல்லாம் vijay அவர்கள் பதில் சொல்லணுமா? திமுக அரசே வந்து அதுக்கு பதில் சொல்லல. பெரியாரிய இயக்கங்கள் தான் அதுக்கு பதிலடி கொடுத்துட்டு இருந்தாங்களே தவிர திமுக இயக்கங்கள் கொடுக்கல. அப்படின்றப்போ vijay மட்டும் ஏன் கொடுக்கணும்னு எதிர்பார்க்கிறாங்க?
சரி, திமுக திமுக விட்ட இடத்த இங்க பிடிக்கணுமா இல்லையா?
Jambavan TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ vijay அவர்களுக்கு, தவெக கட்சியின் தலைவர் vijay அவர்களுக்கு Y பிரிவு கீழே வந்து பாதுகாப்பு கொடுத்திருக்கிறாங்க. இதன் கீழ் இதன் அடிப்படையில ஐந்து பேருக்கு வந்து ஃபுல் ஆயுதங்களோட ப்ரொடெக்ஷனும், மீதி மூன்று நபர்கள் ஆயுதம் இல்லாம எப்போதுமே vijay கூட இருக்கிற மாதிரியான ஒரு ப்ரொடெக்ஷன் வந்து கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு ப்ரொடெக்ஷன் அப்படின்றது அடிப்படையா அவருக்கு தேவையா, இல்லை இது தேவையில்லையா அப்படின்ற மாதிரி நிறைய விவாதங்கள் நடந்துட்டு இருக்கு. உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, vijay என்ன செஞ்சிட்டாரு அப்படின்னு முதல்ல பார்க்கணும். ஒரு நடிகர் விஜயா இருக்கிறவர் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு. அந்த கட்சி வந்து ஒன்றும் முழுவதுமாக செயல்பாட்டு கூட வரல. இப்போ தான் நிர்வாகிகள்லாம் போட்டுட்ருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் இருக்கக்கூடிய அந்த அமைச்சகத்தின் சார்பில் ஒரு Y பிரிவு பாதுகாப்பு, கிட்டத்தட்ட பதிமூணு பேர் அவங்க அந்த பாதுகாப்பு பணி இவரை பாதுகாக்கிறதுக்கு இராணுவ வீரர்கள் தரப்பு இருக்கக்கூடிய பாதுகாப்பு பணியில் ஈடுபட போகிறாங்க. மூன்று பேர் ஆயுதம் ஏந்திய பாதுகாவலர்கள், மூன்று பேர் வீடு வீட்டில் இருக்க வீட்டுக்கு பாதுகாவல், மூன்று பேர் அவங்க கூட வரக்கூடிய மாதிரி இந்த மாதிரி பத்து பன்னிரெண்டு பேர் பார்க்க போகிறாங்க. மக்களினுடைய வரிப்பணத்தில் அவர்கள் சம்பளம் வாங்கக்கூடியவர்கள். அவங்க நாட்டுக்காக சேவை செய்யக்கூடியதுக்காக போனவங்கள இன்றைக்கி ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, ஒரு நடிகராக இருந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவருக்கு பாதுகாப்புக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கி ஏற்பட்டிருக்கு. இதை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, vijay பாஜக பின்னாலே இருந்து இயக்குகிறதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வலுவாக இருக்குது. ஏற்கனவே நான் இந்த vijay கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே நான் சொன்னேன், vijay கண்டிப்பாக கட்சி ஆரம்பிக்க போகிறாரு, அதுக்கு பின்னாடி பாஜக இருக்குது, vijay பாஜக ப்ரொடெக்ஷன் பண்ணும் அப்படின்னு நான் கரெக்டாக ஏற்கனவே பல இன்டர்வியூஸில் நான் சொல்லியிருக்கேன். vijay கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன். இப்போ அது ஒன் பை ஒன்னாக வந்து வெளியில் வர ஆரம்பிச்சிருக்கு. விஜயை பாதுகாக்கக்கூடிய வேலையில் மத்திய அரசு இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த பாதுகாப்பு விஷயங்கள் பார்க்கப்படுது. தமிழ்நாட்டில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கிறாங்க, ஆக்டிவாக இருக்கிறாங்க, அரசியல் கட்சிகள் இருக்கிறாங்க, ஆக்டிவாக இருக்கிறாங்க, பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறாங்க, போராட்டம் பண்ணுறாங்க, வழக்குகள் வாங்குறாங்க. அந்த கட்சி தலைவர்கள் யாருக்குமே எல்லாம் இன்றைக்கி இந்த மாதிரியான பாதுகாப்பு கொடுக்கல. இன்னும் களத்துக்கே வராதவர், வீட்டை விட்டு வெளியிலே வராதவருக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்து அவரை அடைக்கலம் காக்குது அப்படின்னா அதுக்கு பின்னாடி அவர்கள் வந்து அவர் vijay மீது அவர்கள் இருக்கக்கூடிய அந்த கருணைன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
ஓகே
இப்போ உதாரணத்துக்கு நம்ம அண்ணன் திருமாவளவன் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவர் வந்து ஒரு நீண்ட காலம் அரசியலில் இருக்கிறாரு, ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிறாரு, நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கார், அந்த கட்சிக்கு நாலு சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க. இப்படி எத்தனையோ தமிழ்நாட்டுடைய அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் கொடுக்காத அந்த பாதுகாப்பு, ஒன்றும் களத்துக்கே வராத, வீட்டை விட்டு தாண்டாத, செயல்பாடுகளை ஒன்றும் செயல்படுத்த முடியாமல் இருக்கக்கூடிய vijay இவர்கள் வந்து பின்னாடி இருந்து பாதுகாக்கிறாங்க அப்படின்னா அதற்கு பின்னாடி விஜய்க்கு ஒரு ஒரு பேக் போன் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த இந்த பாதுகாப்பு விஷயத்தை பார்க்க வேண்டியது.
சார், நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பாதுகாப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு ஐந்து பிரிவுகளா இருக்கு. எக்ஸ், ஒய், அது இசட், இசட் பிளஸ் எஸ்பிஜி அப்படின்ற மாதிரி இருக்கு. இதுல வந்து இரண்டாம் கட்ட இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது பெரிய அளவுக்கு கிடையாது. இப்போ எஸ்பிஜி அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கம்பேர் பண்ணும்போது இது குறைந்த நிலை பாதுகாப்பு தான் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இவர் நடைப்பயணம் வந்து மேற்கொள்ள போறாரு. அந்த நடைப்பயணத்துல போது ட்விட்டர்ல வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்லயோ இல்ல நிறைய நெட்டிசன்கள் சொல்லக்கூடியது என்னன்னா, நடைப்பயணம் போது அவர் மேல முட்டை வீசணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அதனாலேயே இந்த பாதுகாப்பு வந்து அவருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
ட்விட்டர்லையும் சோசியல் மீடியாவிலையும் வர்ற கமெண்ட்டுக்காக பாதுகாப்பு கொடுக்கணும், நம்ம ரெண்டு பேருக்கும் கொடுக்கணும். நம்மளாம் என்ன கழுவி கழுவி ஊத்துறாங்க. ஏதாவது ஒரு வீடியோ சரி, இந்த பொண்ணு யாருப்பா, அது vijay விஜயோட ஆள்பா, இவன் யாருப்பா, இவன் வந்து அஜித்தோட ஆள்பா, நீ வெளியில வாடா அப்படின்னு எத்தனை பேர் கமெண்ட் போடுறாங்க. இப்போ அதுக்கெல்லாம் பார்த்தா நமக்கு எல்லா பிரிவுலையும் பாதுகாப்பு கொடுக்கணும். அப்போ ஒரு கமெண்ட் போடுறாங்க சோசியல் மீடியாவிலங்கிறதுக்காக ஒரு மத்திய அரசினுடைய செலவில் மக்களுடைய வரி பணத்தில் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ராணுவ வீரர்களை ஒரு நடிகருக்கு கொண்டு போய் பாதுகாப்பு போடுறது, இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய விஷயம்.
சார், அப்போ அந்த பிரிவிலேஜுக்காக வந்து இந்த மாதிரி அவர் பண்றாங்கன்னு சொல்றாங்க.
விமர்ச அரசியல் கட்சினாலே விமர்சனம் வரத்தான் செய்யும். அரசியலுக்கு வந்துட்டீங்கன்னா விமர்சனங்கள் வரும், பிரச்சனைகள் வரும். அதுக்கெல்லாம் பயந்து போய் எனக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு கேட்க முடியுமா போய்? நீங்கள் எல்லா அரசியல் கட்சியும் ஏதாவது ஒருத்தர் எதிர்த்து தான் அரசியல் பண்ண முடியும். நீங்கள் மத்திய அரசு எது மாநில அரசு எதிர்த்து தான் அரசியல் பண்ண முடியும். அப்படிங்கும்போது அதுக்கு பயந்து போய் எனக்கு பாதுகாப்பு கொடுங்க கேட்க முடியுமா நீங்கள்? அப்புறம் எல்லா கட்சிக்கும் பாதுகாப்பு கொடுக்கணுமே. அப்போ எல்லா மிலிட்ரி சோல்ஜர்ஸும் அரசியல்வாதிகளை பாதுகாக்கிறது முக்கிய வேலையாக போயிடும். அப்போ சோசியல் மீடியாவில் கமெண்ட் வருது, அதுக்காக வந்து எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பாதுகாப்பு கொடுங்க, பாதுகாப்பு போட்டிருக்காங்க போனால் ஏதாவது ஒரு இவர் களத்தில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி அதனால ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிருக்கு, அதுக்கு பிறகு நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்கறது கூட ஒரு நியாயம் இருக்குது. ஒன்றும் வீட்டை விட்டே வெளியே வர மாட்டேங்கிறாரு. அவர் நடிச்சிட்டு இருக்க படத்தினுடைய ஷூட்டிங் ஒன்றும் மூணு மாதம் ஷூட்டிங் இருக்குது, அதுக்கு பிறகு தான் முழு நேரம் அரசியல் இறங்க போகிறாரு. சப்போஸ் இவர் வந்து நடைபயணம் போகிறப்ப எனக்கு பாதுகாப்பு தேவைப்படுகிற பட்சத்தில் கேட்டால் கூட பரவாயில்ல.
இல்ல சார், இப்போ நடைப்பயணம் வந்து மேற்கொள்ள போறதாக தான் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ தவெக நடிகர் விஜயாக தமிழகம் முழுவதும் அவரை வந்து எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆனா தவெகவை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற காரணத்தினால நடைப்பயணம் மேற்கொள்ள போறதா சொல்லியிருக்கிறாரு. அந்த நடைப்பயணத்தின் போதுதான் இந்த மாதிரியான விஷயம் நடக்க போகுதுன்ற.
இல்லை, அவரே ஆல்ரெடி ஒரு தனியார் செக்யூரிட்டி வச்சிருக்கிறாரு. பவுன்சர்ஸோட தான் அவர் நடிகராக இருக்கிறவங்க எல்லாருமே சின்ன சின்ன நடிகர் கூட பத்து பவுன்சர்ஸோட தான் வர்றாங்க, பாதுகாப்பு இருக்கிறாங்க. அதுக்கு அதையும் மீறி கட்சி தொண்டர்கள் இருக்கிறாங்க, நம்பிக்கைக்குரிய ஆட்கள் இருக்காங்க, தொண்டர் அணி இருக்கிறாங்க. ஏன் அவங்களுக்குலாம் ஏன் இல்லை?
அப்போ இது வந்து அவசியமற்றதுன்னு சொல்றீங்களா?
தேவையில்லாத அணி இது.
ம்.
இது பிஜேபி விஜயை உரம் போட்டு வளர்க்கறதுக்காக பாதுகாக்கிறதுக்காக பண்ணக்கூடிய வேலை இது. அப்பட்டமா தெரியுது பின்னாடி பிஜேபி தான் இருக்கு அப்படின்னு. ஏன் பிஜேபி விஜயை வளர்க்கணும் அப்படின்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்குது.
ம்.
தமிழ்நாட்டில் பிஜேபி கடந்த பத்து பன்னெண்டு வருஷமாக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க இங்கே கால் ஊன்றதுக்கு. அதுக்கு நாலு அஞ்சு அந்த ஆறு பர்சன்ட்டுக்கு மேலே அவங்க தாண்ட முடியல. அப்போ இவங்களை வலுவாக கால் ஊன்ற முடியாமல் இருக்கிற காரணம் பிஜேபிக்கு எதிரான வாக்குகள் ஒரு அடியில் திரண்டு போய் நிற்கிது, திமுக கூட்டணிக்கு போய் நிற்கிது. அப்படி பிஜேபிக்கு எதிரான வாக்குகள் ஒரு அணியில் போயிடக்கூடாது. அப்போ ஒரு வாக்கு அந்த வாக்குகளை வந்து சிதறடிக்கக்கூடிய வேலையை ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு ஸ்பாய்லர் வச்சு பண்ணுவாங்க. வட மாநிலங்களில் மாயாவதி, ஒவைசி போன்றவர்கள்லாம் வந்து எங்கெங்கே பாஜக கொஞ்சம் பலகீனமாக இருக்கோ அந்த இடங்கள்லாம் வந்து இந்த மாதிரியான வாக்குகள் ஆட்களை நிப்பாட்டி வாக்குகளை சிதறடிக்கக்கூடிய வேலையை பண்ணுவாங்க. விஜய் இன்னைக்கு அவங்க சொல்கிற கணக்கு பிரகாரமே பதினஞ்சு பர்சன்ட் இருக்குது, பதினாறு பர்சன்ட் இருக்குன்னா பதினஞ்சு பதினாறு பர்சன்ட்டை வச்சு விஜய் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக கூட ஆக முடியுமா?
ம்.
ஆக முடியாது. அப்போ அந்த வாக்கு என்ன ஆகும்? ஸ்பாயிலாக தான் ஆகும். அப்போ விஜய்க்கு ஆதரவு விஜய் கட்சி ஆரம்பிக்காத இருந்த பிஜேபிக்கு எதிரான வாக்குகள் ரெண்டு பக்கம் போய் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிஜேபிக்கு எதிரான வாக்குகள் ஒரு பக்கம் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக விஜயை வைத்து வாக்குகளை சிதறடிக்கக்கூடிய வேலையை செய்கிறாங்க. அது புதிதாக வரக்கூடிய வாக்காளர்கள், விஜய் ரசிகர்கள், ஒரு மாற்றம் வேணும்னு நினைக்கக்கூடியவர்கள்லாம் அந்த பக்கம் கொண்டு வந்து இந்த வாக்குகளை விஜயை வைத்து சிதறடிக்கக்கூடிய வேலையை செய்கிறாங்க. விஜய்க்கு பின்னாடி பக்கபலமாக இருக்கிறாங்க. ஏன்னா விஜய் வந்து நான் வந்து கேட்குறேன் இரநூறு கோடி பணத்தை விட்டு வந்திருக்கிறேன், நான் உச்ச நட்சத்திர நடிகராக இருந்தேன். சரி, உச்சபட்சத்திர நடிகராக இருந்த நீங்கள் மக்களுக்கு சேவை செய்கிறதுக்காக ஏன் நீங்கள் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டை வந்து ஐநூறு கோடி ரூபா கொடுத்து வச்சிருக்கீங்க?
ம்.
சேவை செய்யறதுக்கு எதுக்கு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்? ஒரு பக்கம் ஜான் ஆரோக்கியராம சார் ஜான் ஆரோக்கியசாமியை கூட்டு வரீங்க, ஒரு பக்கம்
இல்ல சார், சேவை செய்யணும் அப்படின்னா அதுக்கு அதிகாரம் தேவை. அதிகாரம் வேணும்னா அதுக்கு பொலிட்டிக்கல் பவருக்கு போய் உட்காரணும்னா அதுக்கு இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம் தேவைப்படுறாங்க இல்லையா?
நல்லது செஞ்சால் மக்கள் உங்களை தானாக கொண்டு போய் உட்கார வச்சிருவாங்க.
ம்.
அதுக்கு நீங்கள் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டை வச்சு ஐநூறு கோடி ரூபா கொடுத்து அந்த ஐநூறு கோடி நீங்கள் எப்படி எடுப்பீங்க திருப்பி?
ஒருவேளை குறுகிய நாட்கள்ல போய் சேரணும்.
நான் சொல்கிறேன் ஐநூறு கோடி ரூபா செலவு பண்ணி நீங்கள் வந்து பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை வச்சிருக்கீங்க. இப்போ அந்த ஐநூறு கோடி நீங்கள் போட்ட காசு எடுத்து தானே ஆகணும். அதுக்கு என்ன பண்ணுவீங்க?
ம்.
அந்த ஐநூறு கோடியை மக்களுக்கு செலவழிங்க.
மக்கள் ஆட்டோமேட்டிக்காக ஓட்டு போட போறாங்க. இப்போ மக்கள் பிரச்சனைக்கு விஜயினுடைய செயல்பாடுகள் என்ன இருக்கு? இப்போ மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரே நாடு ஒரே தேர்தலில் விஜயினுடைய நிலைப்பாடு என்ன இருக்கு? யூசிஜியினுடைய திருத்தங்கள் கொண்டு வராங்க. உயர்கல்வித்துறையில பல திருத்தங்கள் கொண்டு வராங்க. தமிழ்நாட்டில் நம்மளுடைய வரிப்பணத்தில் நம்ம கட்டின பல்கலைக்கழகங்களை வந்து இன்னைக்கு வந்து ஆளுநரே குழு அமைச்சு துணைவேந்தரை போட்டுக்கலாம், அது கல்விக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு நபரை வந்து துணைவேந்தராக போட்டுக்கலாம், ஒரு திருத்தம் கொண்டு வராங்க. இதில் மத்திய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக அதிமுக ரெண்டும் சேர்ந்து சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. விஜயினுடைய நிலைப்பாடு என்ன? நம்மளோட வரிப்பணத்தில் நம்மளை கட்டின பல்கலைக்கழகத்துக்கு கல்விக்கு சம்பந்தம் இல்லாத ஒருத்தர் நார்த் இந்தியாவில் கொண்டு வந்து ஒருத்தர் போட்டார்னா நம்மளுடைய கல்வித்தரம் எப்படி இருக்கும்? அப்போ அதெல்லாம் முக்கியமான பிரச்சனை. அதெல்லாம் vijay பேசுறாரா? சரி, வக்பு வாரியத்தில் திருத்த சட்டம் கொண்டு வராங்கன்ற இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை எதிர்கட்சியிலும் எதிர்க்கிறாங்க. விஜயினுடைய நிலைப்பாடு என்ன? கொள்கை தலைவராக இருக்கக்கூடிய பெரியாரை பற்றி தொடர்ந்து சீமான் பேசுறாரு, அதனுடைய அதுக்கு நிலைப்பாடு என்ன? இல்லை உங்க கையில் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்துட்டீங்கன்னா நீங்க வந்து என்ன, உங்களுடைய கல்விக் கொள்கை என்ன, பொருளாதார கொள்கை என்ன?
சரி, இப்போ ஆரம்பத்திலேயே வந்து அவர் முதல் அறிக்கையே வந்து சிஏஏ திட்டத்தை வந்து எதிர்த்து தான் அறிக்கை விட்டது அப்படின்றப்பவே அந்த இடத்துலயும் சரி, நீட்டை எதிர்த்து பேசினப்பவும் சரி, அந்த இடத்துல மத்திய அரசுக்கு எதிராக தான் அவர் இருக்கிறாரு அப்படின்றத சொல்றாங்க. அதே மாதிரி இப்போ நீங்க சொல்றது இந்த வக்பு வாரிய திட்டம் இந்த மாதிரியான திட்டங்களுக்கெல்லாம் இங்கே தமிழகத்துல இருக்க பல கட்சிகளே வந்து சொல்றது இல்ல அவங்களுடைய ஒப்பீனியன்ஸை. இப்போ பெரியார் அவர்களை பத்தி சீமான் அவர்கள் சொல்றாரு அப்படின்னா அவர் இன்னைக்கு ஒண்ணு பேசுவாரு, நாளைக்கு ஒண்ணு பேசுவாரு, அதுக்கெல்லாம் vijay அவர்கள் பதில் சொல்லணுமா? திமுக அரசே வந்து அதுக்கு பதில் சொல்லல, பெரியாரிய இயக்கங்கள் தான் அதுக்கு பதிலடி கொடுத்துட்டு இருந்தாங்களே தவிர திமுக இயக்கங்கள் கொடுக்கல அப்படின்றப்போ vijay மட்டும் ஏன் கொடுக்கணும்னு எதிர்பார்க்கிறாங்க?
சரி, திமுக திமுக விட்ட இடத்த நீங்க பிடிக்கணுமா இல்லையா?
ம்
திமுக தவறிடுச்சுன்னு நீங்க சொல்றீங்கல்ல, அந்த வேலையை நீங்க செய்யணுமா இல்லையா?
ம்
ஏன் செய்யல?
ம்
வக்பு எதிர்ப்பு சட்டத்திற்கு கம்யூனிஸ்டுகளாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், பிசிகாவாக இருக்கட்டும், மதிமுக இருக்கட்டும், எல்லா கட்சிகளுமே நாடாளுமன்றத்தில் போராட்டம் பண்றாங்க, உச்சநீதிமன்றத்துக்கு போறோன்றாங்க. உங்களுடைய நிலைப்பாடு என்ன? ஒரே நாடு ஒரே தேர்தலில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
சரி, அதே
வேணுமா வேணாமா? அதையா சொல்லும்ல. ஒரே நாடு ஒரே தேர்தல் உங்களுக்கு உங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன? பெரியாரை பற்றி விமர்சனம் பண்றார் சீமான், ரொம்ப தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்றாரு. திமுக அதை செய்யல, நீங்க செய்யுங்க, உங்களுடைய கொள்கை தலைவர்ன்றீங்களே, ஏன் செய்யல? அப்போ ஒரு அவர் அரசியல் சித்தாந்தத்திலேயே ஒரு தெளிவில்லாத நிலைப்பாடு தான் இருக்கு. நீ ஒன்றும் களத்துக்கு வரணும், மக்களை சந்திக்கணும், மக்கள் அவரை ஏற்றுக்கணும், தேர்தலில் நிற்கணும், அதுக்கு பிறகு தான் வாக்கு சதவீதம் என்னங்கிறது தெரியும். அப்புறம் ஒன்றும் வீதிக்கு வர்றதுக்கே பாதுகாப்போட தான் வருவேன் அப்படின்னு நினைக்க அப்படின்னு நினைச்சாருன்னா இன்னும் நடிகராக இருக்கிற மாதிரியான சூழ்நிலை தான் வாழ்ந்துட்டு இருக்காரு.
சார் அதே மாதிரி இப்ப திருப்பரங்குன்றம் இஷ்யூ அப்படின்றது வந்து தமிழகத்துல பெரிய அளவுல பேசப்பட்டது, அது அவர் நிலைப்பாடு சொல்லலைங்கிறது ஒரு பெரிய விஷயமா மாறி இருக்கு.
அதை vijay நிலைப்பாடு என்ன? அது மட்டும் சொல்லல, எதுவுமே சொல்லல. திருப்பரங்குன்றம் மட்டும் கிடையாது, இந்த மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய பல திட்டங்களை மக்கள் எதிர்க்கிறாங்க, எதிர்கட்சிகள் எதிர்க்குது. நீங்க ஆதரிங்க, எதிர்க்கணும். என்ன ஒன்று செய்யணும்னா அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, அடுத்த ஆட்சியில் உட்கார போயிட்டு இருக்கீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான் தான் முதலமைச்சர் இருக்கீங்க. அப்போ மத்திய அரசு ஒரு திட்டம் கொண்டு வருது, அது உங்களுடைய நிலைப்பாடு என்ன? ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? ஏதாவது ஒன்று சொல்லணும்ல. நான் எதுவுமே உசு உசுப்பேத்திர உங்கணும் கடுப்பேத்திர கம்முன்னு இருப்பேன்னு உங்களுடைய எல்லாருக்கும் உங்களுக்கே சொல்லிட்டு கம்முன்னு வீட்டில் உட்காந்தா மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு பக்குவப்பட்ட மாநிலம் தமிழ்நாடு.
உயர்கல்வி அதிகம் படிச்ச மாநிலம் தமிழ்நாடு. பெண்கள் அதிகம் வேலைக்கு போகக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. பெண்கள் அதிகம் உயர்கல்வி படிச்ச மாநிலம் தமிழ்நாடு. பக்குவப்பட்ட ஒரு மாநிலம் தமிழ்நாடு. இங்க நீங்க அரசியல் பண்றப்ப பேசித்தான் ஆகணும். எதுவுமே பேச மாட்டேன், வெளியில வர்றதுக்கே எனக்கு ஓய்வு பாதுகாப்பு வேணும் அப்படின்னா மக்கள் உங்களை எப்படி எளிதாக சந்திக்க போறாங்க? எம்ஜிஆர் உச்ச நட்சத்திர நடிகராக கொண்டாடப்பட்ட எம்ஜிஆருக்கு இல்லையே பாதுகாப்பு, எம்ஜிஆர் இல்லாத எதிர்ப்பா?
சார், அதே மாதிரி தமிழகத்துல என்ன நடந்தாலுமே அதுக்கு பாஜக தான் காரணம், நரேந்திர மோடி அவர்கள் தான் அதுக்கு காரணம் அப்படின்ற ஒரு முழக்கம் இருந்துட்டே இருக்கு. இப்போ தவெகவுக்கு பின்னாடியும் vijay அவர்களுக்கு பின்னாடியும் பிஜேபி தான் இருக்கு. அதிமுகவினுடைய பிளவுக்கு காரணமும் பிஜேபி தான். இப்படி எல்லா விஷயங்களுக்கும் பிஜேபியை சொல்லியே வந்து ஆளுகிற ஆட்சி ஆளுகிற அரசு வந்து அவங்கள வச்சுதான் அரசியல் பண்றாங்க. இப்ப எப்படி vijay அவர்கள் வந்து திமுக எதிர்த்து ஒரு அரசியல் பண்ற மாதிரி இவங்க பாஜக தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு எஸ்கேபிசம் மாதிரி பண்றாங்கன்னு சொல்றாங்க.
இல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்களில் இன்னைக்கு பிஜேபி ஆட்சி செஞ்சுட்டு இருக்கு. ஒவ்வொரு மாநிலத்தையுமே அவங்க நினைச்சதை செஞ்சுட்டே இருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலையும் மட்டும் அவர்களால் கால் பதிக்க முடியாம இங்க பல பிரச்சனைகள் இருக்கு. அப்ப அதுக்கு முயற்சி செய்யத்தான் செய்வாங்க. இது சின்ன பிள்ளை கூட தெரியுமே இந்த அரசியல். அவர்கள் கால் வைக்குவதற்கு இங்க என்ன எதிர்கட்சி வலுவா இருக்கு, கூட்டணியான ஒரு கட்சி இருக்கு, அப்ப உடைச்சாதான் அவங்க கால் வைக்க முடியும். அப்ப அதை செய்யத்தான் செய்வாங்க.
சோ அந்த விஷயங்கள்ல இப்ப நீங்க சொல்ற மாதிரி உடைக்கிறதுக்கு வழி பாக்குறாங்கன்னா அதுல பிஜேபி நிறைவேற்றிட்டு இருக்காங்களா? இப்ப எப்படி?
நிறைவேற்றிட்டு இருக்காங்க. அதிமுக உடைச்சிட்டாங்க, அதிமுக துடு துண்டா போயிடுச்சு.
ம்.
நேற்று கூட ஓபிஎஸ் சொல்றாரு, அமித்ஷா வந்து எங்களை சேர்ந்துருக்கு சொன்னாரு. அதிமுகவை ஒன்றிணைக்கிறதுக்கு இவங்களுக்கு எதுக்கு இந்த வேலை வந்துச்சுன்றேன்.
ம்.
அதிமுக பேசி முடிச்சிருவாங்களா? அது ஒரு கட்சி இருக்கு, ஒரு பொதுச்செயலாளர் இருக்காரு, அது கட்சி நிர்வாகிகள் இருக்கிறாங்க, அவங்க உள்கட்சி பிரச்சனை அவங்க பேசிக்கிறாங்கல்ல. பிஜேபி வந்து பிஜேபியினுடைய அமைச்சர் சொல்றாரு இந்த கட்சியை சேர்ந்து சேர்ந்து இருக்க சொல்லி அப்படின்னு ஓபிஎஸ் சொல்றாரு. குருமூர்த்தி சொல்றாரு, நான் தான் வந்து இது பண்ணேன்னு சொல்லி ஓ தர்மத்தை நடத்துறதுக்கு கேட்டதான் வந்து கேட்டாரு, நான் தான் சொன்னேன் அப்படிங்கிறாரு. இதெல்லாம் பார்த்தா வெட்ட வெளிச்சமா தெரியல. ஆளுநராக இருந்தக்கூடியது ஏற்கனவே இருந்த ஆளுநர் வந்து ஓபிஎஸ்ஸும் இபிஎஸ்ஸையும் ராஜ்பவன்ல ரெண்டு கையை பிடிச்சி சேர்த்து வச்சாரு. ஆளுநர் தான் வேலை. அப்ப அந்த கட்சியை உடச்சு சின்ன படமானது யாரு காரணம்?
ம்.
அதிமுகவை சேர்ந்த தொண்டர்கள் நிர்வாகிகள் ஒண்ணு புரிஞ்சுக்கணும். ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடியா லேடியான்னு கேட்டு எலெக்ஷன் தேர்தலை சந்திக்கிறாங்க. மேல வந்து பாஜக மிக பெருமையான ஆட்சிக்கு வருது. ஆட்சிக்கு வந்த ஆறு மாதத்துக்குள் ஜெயிலுக்கு போறாங்க ஜெயலலிதா.
ம்.
நடந்துச்சா இல்லையா? யார் மத்தியில இருக்கிறப்ப நீங்க ஜெயிலுக்கு போனீங்க? அதற்கு ஒரு வழக்கு வேகமா போச்சு. ஒரு ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு சசிகலா வந்து முதலமைச்சர் பதவி ஏற்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. வேக வேகமா வழக்கு முடிய வழக்கு தீர்ப்பு சொல்லப்பட்டு ஜெயிலில் அடைக்கப்பட்டாங்க பரப்பன சிறையில் பெங்களூர்ல. இதெல்லாம் நடந்துச்சா இல்லையா? அதிமுக இத்தனை பிளவா போனதுக்கு யார் காரணம்?
ம்.
யார் சூறையாடுறது அதிமுகவை?
சோ இப்ப அதிமுக மீண்டும் அதே நிலைக்கு வரணும்னா
அதிமுக அதிமுகவை முடிச்சுட்டாங்க. அடுத்து திமுக கூட்டணி வலுவா இருக்கு, அதை காலி பண்ணணும். அவங்க அதுக்குண்டான வேலைகளை செய்யறாங்க. கூட்டணி கட்சியில் உடைக்கணும், திமுக பலவீனப்படுத்தணும். அது முடியல, ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அப்ப திமுக வாக்குகளை சிதறடிக்கணும். அப்போ ஒரு தமிழ்நாட்டில் சினிமா நடிகருங்கிற ஒரு மோகம் இருக்கு, அவரை வச்சு அந்த வாக்குகளை சிதறடிப்போம். எல்லாமே ஒரு கால்குலேஷன் தான்.
அப்படிங்கும் போது எல்லாத்துக்குமே பிஜேபி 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 தான் எல்லாமே நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கு. பல மாநிலங்கள் அவங்க தான் வலுவா இருக்காங்க. அப்படிங்கும் போது அவர்கள் பின்னாடி இருக்காங்கிற விஷயம் வந்து எல்லாருக்குமே கண்டிப்பா தெரியுமே.
ஓகே சார், அதே மாதிரி இப்போ தாவேக்காவில வந்து இருபத்தி எட்டு அணிகள் வந்து வெளியிட்டு இருக்காங்க அவங்களுடைய கட்சியின் தரப்புல. அதுல இரண்டு சிக்கல்கள் வந்து ரொம்ப பெரிய பேசும் பொருளா மாறிச்சு. ஒண்ணு குழந்தைகளுக்கான அணி அப்படின்ற ஒண்ணு, இன்னொன்னு ஒன்பதாவது பிரிவாக டிரான்ஸ்ஜெண்டர் விங்ஸ் அப்படின்னு திருநங்கைகளுக்கான ஒரு பிரிவு வச்சிருக்காங்க. அது ஏதோ கிண்டல் செய்யற வகையில இருக்கு அப்படின்றதான் வந்து ஒரு குற்றச்சாட்டா வைக்கப்பட்டுச்சு. உங்களுக்கு உங்களுடைய பார்வை?
இல்ல, உலகத்திலேயே குழந்தைகளுக்காக ஒரு அணி வச்ச ஒரே கட்சி இதுதான். ஏன்னா பெரும்பான்மையான ஒரு வந்து அந்த அணி அந்த கட்சியில் நிறையா இருக்கிறாங்க. இப்போ பதினாறு பதினேழு வயசுல இருக்க வாக்குகள் அதிகப்படியாக சொல்லணும்னா வரக்கூடிய தேர்தலை கூட சம்மர் ஹாலிடேஸில் லீவில் வைங்க அப்படின்னு கூட சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெரும்பாலான vijay ரசிகர்கள் சின்ன சின்ன தம்பி தங்கைகள்லாம் இருக்கிறாங்க. அவங்க ஓட்டு இருக்கா என்னன்னு கூட தெரியல. அந்த கோரிக்கையை கூட ஸ்கூல் லீவில் வைங்க தேர்தல்னு கூட சொல்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு.
சார், ஆனா அதுக்கு காரணம் என்னவோ வந்து இப்போ அரசியல் தெரியல, நிறைய இளைஞர்களுக்கு வந்து அரசியல் தெரியல. அப்போ இளம் வயதிலே வந்து அரசியல் கொள்கைகளை அரசியலை வந்து மக்கள் கிட்ட போய் கொண்டு சேர்க்கறதுக்கு குழந்தைகள் அப்படின்ற ஒரு விஷயத்தை கையில எடுக்கிறாரு vijay. புதுசா ஒண்ணு வந்து எடுக்கிறாரு, அப்ப அதை பாராட்டணும் அப்படின்னு சொல்லி.
இப்போ அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, குழந்தைகள் அன்னைக்கு யாரை தலைவராக போடுவீங்க? ஒரு ஸ்கூல் பையனை போடுவீங்களா? அவன் ஸ்கூலுக்கு போவானா? இந்த பிள்ளைங்களுக்கு கூப்பிட்டு தெரு தெருவா வந்து பிரச்சாரத்துக்கு போவானா? படிக்கிற வயசுல படிப்பு, அரசியல் தெரிஞ்சுக்கிற வேண்டிய வயசு அரசியல் தெரிஞ்சு. காலேஜ் போறப்ப ஒரு பையன் மெச்சூர்டா இருப்பான். பதினெட்டு வயசுக்கு மேலே தான் நம்ம ஓட்டு போட உரிமை தமிழ்நாட்டில் இந்தியாவில் கொடுத்துருக்காங்க. அப்போ பதினெட்டு வயசுக்கும் போது காலேஜுடைய ஃபர்ஸ்ட் இயர். அதனால தான் மாணவர் அணியை வச்சிருக்காங்க எல்லா அமைப்புகளையும். ஓட்டு போட வயது வராத இருக்க பையனை அந்த அந்த பதினெட்டு வயசுக்குள்ள என்ன வேலை அவனுக்கு? முழுக்க முழுக்க படிப்பில் கவனம் செலுத்தக்கூடியதான் அவங்களுடைய வேலையா இருக்கும். அதை கொண்டு போய் நாங்கள் ஒரு அணியா வைக்கிறோம். ஸ்கூல் பையன் ஸ்கூல் பிளஸ் டூ படிக்கிற பையன் வந்து பிரச்சாரத்துக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு போறதுக்கு கூட்டு போவீங்களா? குழந்தை அணி அமைச்சு
இல்ல சார், அவங்களுக்கான அந்த அரசியலை
அரசியல் அணி வைத்து அரசியலை சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லையே. ஜெனரலாவே சொல்லாமே, லீவு நாளோ கேம்ப் போடுங்க, அரசியல் சொல்லிக் கொடுங்க, அரசியல் எப்படி பார்க்கணும்னு சொல்லிக் கொடுங்க, ஒரு நல்ல ஒரு ட்ரைனிங் இன்ஸ்டியூட் ஆரம்பிங்க, அடுத்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லுங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் வரக்கூடிய எக்ஸாம்ஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்றது அந்த அந்த விஷயத்தை சொல்லிக் கொடுங்க, அதோட சேர்த்து அரசியலையும் சொல்லிக் கொடுங்க. இதுக்குன்னு ஒரு அணியை வச்சு பிளஸ் டூ படிக்கிற பையன் பிளஸ் ஒன் படிக்கிற பையனை கையில் கோஷம் போட கூட்டு கூட்டு போவீங்களா? அப்போ அந்த பையனுடைய படிப்பு என்ன ஆகுது? அதுதான் குழந்தைகள் அணி இது வரைக்கும் இந்தியாவில் எந்த கட்சியும் வச்சதே இல்லை. மாணவர் அணி வச்சிருப்பாங்க. மாணவர் அணிங்கிறது பதினெட்டு வயசுக்கு பிறகு ஓட்டு போட உரிமை வந்த பிறகு college first year second year பையனா இருப்பான். அவன் வந்து மாணவர் அணியில் இருப்பான். படிக்கிற வயசு அந்த பசங்களை கூட்டு போய் ஏன் கெடுக்குறீங்க? அதானே கேட்குறாங்க எல்லாரும். ஏன் குழந்தைகள் அணி இந்த கட்சி வைக்க தெரியாதா? இப்போ அது ஒரு தேவையில்லாத விஷயத்தை நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு ஒரு விமர்சனமா இருக்கு. இந்த ஒன்பதாவது இடத்துல திருநங்கை திருநங்கைகளுடைய டிரான்ஸ்ஜெண்டருடைய அணின்னு ஒன்று வச்சிருக்கீங்க, அதையும் ஒன்பதாவது இடத்துல வச்சிருக்கீங்க. ஏற்கனவே அவங்களை என்ன சொல்லி அழைக்கிறாங்க அப்படின்னு பலதரப்பட்ட அவங்க சம்பந்தப்பட்ட ஆட்களே இன்னைக்கு கண்டன அறிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க. இது தெரிஞ்சு பண்ணீங்களா தெரியாம பண்ணீங்களான்னு தெரியல.
அப்போ ஒரு விஷயத்தை நம்ம செய்யறப்ப அதுக்கு உண்டான எதிர்வினைகள் வருங்கிறது அந்த புரிதல் கூட இல்லாம ஒரு அரசியல் கட்சி நடத்திட்டு இருக்காரு விஜய்ங்கிறது தான் இதெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஓகே சார், அதே மாதிரி இப்ப அதிமுகவோட பிளவு அப்படின்றதுனால அதிமுக கூட போய் vijay சேர போறாரு, பாஜகவும் சேர போகுது, அப்பதான் திமுகவுக்கு ஒரு வலுவான போட்டியை வந்து உருவாக்க முடியும் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது வாய்ப்பு இல்லை.
ம்.
ஏன்னா இவர் என்ன சொல்றாரு, என்னுடைய தலைமையில் தான் ஆட்சி அப்படிங்கிறார்.
இல்ல சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவருக்கு எந்த பதவினாலும் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காரு அப்படின்ற மாதிரி.
ஆனா இவர் நான் தானே முதலமைச்சருங்கிறாரு, என்னுடைய தலைமையில் ஆட்சி, எங்களோடு வருகிறவர்களுக்கு கூட்டணியில் பங்குங்கிறாரு.
ம். ம்.
ஐந்து வருஷம் நாலு வருஷம் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி vijay முதலமைச்சர் ஆக்குறதுக்காக பாடுபட்டு இருக்காரு.
இல்ல சார், ஆனா அவங்க அவங்க அந்த நிலை தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இருக்குன்றாங்க.
ஏது vijay முதலமைச்சர் ஆக்குறதா?
இல்ல சார், அந்த அந்த அளவுக்கு கட்சி மோசமான நிலையில இருக்குன்றாங்க.
என்ன மோசமான நிலைமையா இருந்தாலும் vijay முதலமைச்சர் ஆக்குறதுக்கு பாடுபடுவாரா?
ம்.
அதிமுகங்கிற ஒரு கட்சி ஒரு பாரம்பரியமான கட்சி, பல முறை ஆண்ட கட்சி, அதுக்கும் இன்னைக்கு ஒரு செல்வாக்குள்ள கட்சி, கட்டமைப்புகள் ஒன்றும் இருக்கு அந்த கட்சிக்கு, பலகீனமாக எல்லாம் இல்லை. அங்கங்க கொஞ்சம் உள்ளுக்குள்ள ஒரு சில பிளவுகள் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட இன்னைக்கும் தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சியாக இருக்கு. அதுக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கு, உட்கட்டமைப்பும் உள்ள இருக்கு. அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து நேற்று கட்சி ஆரம்பிச்சர் தலைமையை ஏற்றுட்டு போயிடுவாங்களா?
ம்.
அது அது ஒன்று நடக்காத ஒரு விஷயம், வாய்ப்பு இல்லை. அப்ப vijay வந்து அந்த பக்கம் போயிடுவாரு, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராகி vijay துணை முதலமைச்சர் ஆயிடுவாரு, அதுக்கு ஒத்துக்கிட்டு போயிடுவாருன்னா vijay அது தெளிவாகவே இல்லைங்கிறார், மறுக்கிறார், என் தலைமையிலான ஆட்சிங்கிறார். அப்படிங்கும்போது இந்த கூட்டணிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக இந்த அணி ஒரு கூட்டணியாகவும் vijay தனியாக நின்று வாக்குகளை பிரிக்கக்கூடிய ஒரு வேலையும் நடக்கும். இதுதான் அவங்களுடைய பிளான். இதுக்கு விஜய்க்கு உண்டான எல்லா பேக்கப்பும் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் வரக்கூடிய தேர்தல் நடக்கும்.
சார், இப்போ விசிக நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், இத்தனை ஆண்டுகள் வந்து போராட்ட களத்துல இருந்து, ஐ மீன் எலெக்ஷன் களத்துல இருந்து தான் வந்து இப்போ எட்டு சதவீத வாக்குகள் எல்லாம் பெற்று மாநில மாநில அளவில் அங்கீகாரம் பெற்ற கட்சியா மாறி இருக்கிறாங்க. தவெக முதல் தேர்தலே மாநில அளவு அங்கீகாரம் பெற்றக்கூடிய கட்சியாக மாறப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பிரசாந்த் கிஷோர் அவர்கள் அவங்களுடைய தேர்தல் வியூகங்கள்ல அப்படிதான் வெளிப்படுது. அதை எப்படி பாக்குறீங்க?
பிரசாந்த் கிஷோருடைய தேர்தல் வியூகம் என்ன வெளிப்பட்டிருக்கு?
பதினஞ்சு டு இருபது சதவீத வாக்குகள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி நானூறு தொகுதியில் ஜெயிக்கும்னாரு. எங்க ஜெயிச்சிச்சு?
ம்.
அவருடைய சொந்த மாநிலம் பீகார்ல அவருடைய கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
ம்.
அந்த கட்சியில பல தொகுதிகளை போட்டி போட்டாங்க, டெபாசிட் போச்சு. அப்ப அங்க எங்க அவர் வியூகம் போச்சு? தமிழ்நாட்டினுடைய அரசியல் பிரசாந்த் கிஷோருக்கு என்ன தெரியும்?
ம்.
டேட்டா பேஸையும் வாக்கு வச்சு வச்சுக்கிட்டு நம்ம பேச முடியுமா? தமிழ்நாட்டில் ஒரு தெருவுக்கு ஒரு சந்துக்கு ஒரு அரசியல் இருக்கும். அங்கே அதிமுக திமுக போன்ற நிர்வாகிகள் ஒவ்வொரு தெருவில் ஒருத்தர் மாதிரி உட்காந்துருப்பான். காது குத்தா இருக்கட்டும், கருமாரி வீடாக இருக்கட்டும், குழந்தை பிறந்த வீடாக இருக்கட்டும், எல்லா வீட்டுக்கும் அவன் போய் உட்காந்துருப்பான். நல்லது கெட்டது, போலீஸ் ஸ்டேஷனு, பஞ்சாயத்து எல்லாத்துக்கும் போகக்கூடிய நபராக இருப்பாங்க. அவனுக்கு தெரியும் இந்த தெருவில் யார் எத்தனை ஓட்டு இருக்குது, அதை யார் ஓட்டுக்கு போடுவாங்கன்னு. அந்த கட்டமைப்பெல்லாம் உள்ளுக்குள்ள இருக்கிறது கொஞ்சம் தெரியுமா?
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் என்ன நடந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என்ன நடந்துச்சு, இருபத்தி நாலு என்ன நடந்துச்சுன்னு ஏசி ரூமில் லேப்டாப்பை வச்சுக்கிட்டு டேட்டா பேஸ் கணக்கு பார்க்கலாம். களத்துக்கு வந்த பிறகு தான் தெரியும் யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு. இப்போ ஒரு புதுசாக ஒருத்தர் ஓட்டு போறாரு தமிழ்நாட்டில், அதிமுக திமுகவுக்கு மாற்றா நான் போட போறேன்னு.
ம்.
ஏன் விஜய்க்கு போடணும்னு கேட்டால் என்ன கேள்வி?
ம்.
vijay மாற்றா அப்படின்னா அதிமுக திராவிடம் தமிழ் தேசியம் இவன் ரெண்டு கண்கள்ன்றாங்க. திராவிடம்னா அதிமுக திமுக போட்டு போறாங்க, தமிழ் தேசியம்னு தமிழ் தேசியம் பேசக்கூடிய கட்சிக்கு போட்டு போறாங்க. நீங்க என்ன மாற்று?
ம். அவர் மாற்றுன்னே சொல்லலையே சார். நான் மாற்று இருக்க போறேனே.
ரெண்டும் மாற்றம் வேண்டும் தான் சொல்றாரு, மாற்றத்தை கொண்டு வர போறோம்னு தான் சொல்றாங்க. மாற்றம் வேண்டும், மாற்றத்தை கொண்டு வர போறோம் தான் சொல்றாங்க. அப்போ எல்லா கட்சியும் பண்ணக்கூடிய வேலையை தான் நீங்களும் பண்ண போறீங்க.
ம்.
அது என்ன என்னத்தை நீங்க புதுசாக பண்ணிட போறீங்க?
ம்.
அதுலேயுமே தெளிவில்லாத ஒரு விஷயமா இருக்கு. எந்த பிரச்சனையும் ஒன்றும் சவுண்ட் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, எந்த பிரச்சனையும் பேச மாட்டேங்கிறீங்க, வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கு பாதுகாப்பு வேணுங்கிறீங்க. அப்படிங்கும்போது இவர் செயல்பாட்டு செயல்பாடுகளே தடுமாற்றத்தில் இருக்கிறப்ப இருபத்தி ஆறு தேர்தலில் இவர்கள் சொல்ற கணக்கு அத்தனையும் பொய்யாகுங்கிறது தான் உண்மையான விஷயமா இருக்கு.
சார், இப்ப பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வகுத்து கொடுத்த வியூகங்கள்லயே வெற்றியான யூகம் அப்படின்னா நடைப்பயணம் அந்த இது. அதே மாதிரிதான் இப்ப vijay அவர்களுக்கும் வகுத்து கொடுத்திருக்காங்க. அந்த வகையில் அவர் நடைப்பயணம் மேற்கொள்ள போறாரு. அந்த நடைப்பயணத்தை வைத்து உங்களுடைய பார்வை என்ன?
ராகுல் காந்தி போன நடைப்பயணமும் vijay போற நடைப்பயணமும் வேறு வேறு.
ம்.
ராகுல் காந்தி நடைப்பயணம் உண்மையாகவே நடந்தார்.
ம்.
vijay வந்து எப்படி நடக்க போறாருங்கிறது பொறுத்து இருந்தா பார்க்கணும். வேனில் போறாரா, இல்லை ஒவ்வொரு பாயிண்ட்ல போய் நின்று பேச போறாரா? காஷ்மீர் டு கன்னியாகுமரி வரை நடந்தே போனார் ராகுல் காந்தி. ஆனால் vijay என்ன அப்படி நடப்பாரா அப்படிங்கிறது ஆயிரம் கொஸ்டின் மார்க் அங்கே இருக்கு.
ம். ம்.
நடைப்பயணம் போகட்டும், அதுக்கு பிறகு நம்ம அதை பற்றி பேசுவோம்.
ஓகே சார், இன்றைய தமிழக அரசியல் களம் குறித்தும் vijay அவர்களுடைய அரசியல் குறித்து பல விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.